ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இப்போ உங்களுக்கு நான் ஒன்று காமிக்கிறேன், ஆகாச கருடன் கிழங்கு பற்றி. இங்கே பாருங்களேன். இங்கே வந்து ஆகாச கருடன் கிழங்கு கட்டியிருக்கு இல்லைங்களா? இதில் வந்து பாருங்கள், பச்சை கலர் வேர் விட்டுருக்கு. இப்படி பச்சை கலர் வேர் விட்டால் நல்லது. இது வந்து படிகார கல், அது பக்கத்துலேயே ஆகாச கருடன் கிழங்கு கட்டியிருக்கேன். பச்சை கலரில் வேர் வருது பாருங்களேன். இப்படி க இப்படி வளர்ந்தா வீட்டுக்கு நல்லது. அதே சைடு இந்த சைடு பாருங்களேன், இந்த சைடு ஆகாச கருடன் கிழங்கு கட்டியிருக்கோம். எவ்வளோ சுருங்கி இருக்கு பாருங்களேன். இப்படி சுருங்கி இருந்தால் நம்ம வீட்டில் ரொம்ப திஷ்டி இருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? இதை வந்து மஞ்ச மஞ்ச கயிறில் கட்டியிருக்கோம். இது ரொம்ப சுருங்கி போச்சு இந்த சைடு. இந்த சைடு இங்கே பாருங்கள், வேரே இல்லை பார்த்தீங்களா? இது பூரா சுருங்கி போச்சு. இது வந்து திஷ்டி இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன். இங்கே வீட்டில் உள்ளர ஒன்று கட்டியிருக்கோம் பாருங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்கும் வேறு. நல்லா இருக்கும். இந்த மாதிரி வீட்டு கட்டுங்க, நல்லா இருக்கும். வர்ற திஷ்டியெல்லாம் வெளியிலேயே போயிடும். வீடு நல்லா சுபிட்சமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று கட்டியிருக்கோம் பாருங்களேன். இங்கே ஒன்று கட்டியிருக்கோம். இதுலேயும் பாருங்களேன், வேர் வந்து பூரா இங்கே இருங்க, கொஞ்சம் சுருங்குற மாதிரி இருக்குது. திஷ்டி இருக்குது இங்கேயும் பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆகாச கருடன் க கிழங்கு கட்டுங்க, வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கட்டுங்க, வீட்டுக்கு நல்லாயிருக்கும், சுபிட்சம் கிடைக்கும், பிள்ளைங்களுக்கு திஷ்டி விழுக விழுகாது. கண்டிப்பாக இப்படி கட்டுங்களேன். ஒன்று தான் கட்டணும்னு இல்லை, நான் கட்டியிருக்கேன், வெளியில் ரெண்டு கட்டியிருக்கேன், வீட்டுக்குள்ளே இங்கே ஒன்று கட்டியிருக்கேன், இங்கே ஒன்று கட்டியிருக்கேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டுங்க, நல்லது, வீட்டுக்கு நல்லது.